அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது நேற்றுலேருந்து இரவு ஒன்பது மணிக்கு ஒன்பது முறை உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் எழுதுங்க, ஒன்பது நாட்களும் இரவு ஒன்பது மணிக்கு எழுதுங்க அப்படின்னு நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் அதை ஆரம்பிச்சும் இருப்பீங்க. ஆனால் பார்க்காதவங்க சில பேர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் அதை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க சில சகோதரிகள். ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இந்த ட்ரிபிள் நைன் ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நம்ம ஒன்பது நாட்கள் காலை ஒன்பது மணிக்கோ அல்லது இரவு ஒன்பது மணிக்கோ நமக்கு தேவையான விஷயத்தை ஒன்பது முறை எழுதும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த ஒன்பது நாட்களுக்குள் நீங்கள் என்ன விரும்பி கேட்குறீங்களோ அந்த விஷயம் உங்கள் கைகளில் இருக்கும், அல்லது அது விரைவில் நடப்பதற்கான அறிகுறிகளை நீங்கள் வந்து உணர முடியும். இந்த ட்ரிபிள் நைன் நம்பர் வந்து இந்த நாள் தான் ஆரம்பிக்கணும், இந்த நேரத்தில் தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் இல்லை. நீங்கள் எந்த நாள் வேணாலும் ஆரம்பிக்கலாம். சுபமுகூர்த்த நாளில் ஆரம்பிக்கணுமா, வளர்பிறையில் ஆரம்பிக்கணுமா, தேய்பிறையில் ஆரம்பிக்கணுமா அப்படின்னு நீங்கள் எந்தவித கட்டுப்பாடுகளும் இதற்கு நீங்கள் வைக்க வேண்டாம். எந்த நாளில் வேணாலும் ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஏன் நான் வந்து இதை நேற்று ஆரம்பித்தேன்னா, நேற்றைய தினத்திலிருந்து வசந்த நவராத்திரி ஆரம்பிக்கிறது. அதனால் அம்பிகையை வழிபடுறவங்க அதை இன்னும் கொஞ்சம் விரும்பி செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து நேற்று ஆரம்பிங்க, இரவு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு பிடித்த அம்பிகையோட பெயரை எழுதிட்டு நீங்கள் வந்து எழுத ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த ஏஞ்ச இந்த ஏஞ்சல் எண்களை நீங்கள் என்னைக்கு இருந்து வேணாலும் எழுத ஆரம்பிக்கலாம். எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. இன்றைக்கி எனக்கு மாதவிடாய், பிறப்பு இறப்பு தீட்டு எங்கள் வீட்டில் இருக்குது, நான் அசைவம் சாப்பிட்ருக்கேன், நான் செய்யலாமா? அம்மா வீட்டில் இருக்கிறேன், நான் செய்யலாமா? நான் வந்து கர்ப்பமாக இருக்கிறேன், நான் செய்யலாமா? அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த ஒன்பது நாட்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் மறக்காமல் அந்த நேரத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் போய் எழுத உட்கார்ந்துடணும். நீங்கள் எழுத உட்கார்ற இடம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். உங்களை எந்தவித தொந்தரவும் யாருமே பண்ணக்கூடாது. நீங்கள் காலையில் ஒன்பது மணியையும் தேர்ந்தெடுக்கலாம் அல்லது இரவு ஒன்பது மணியையும் தேர்ந்தெடுக்கலாம். ஒன்பது முறை அந்த வாக்கியங்களை ரொம்ப அழகாக நேர்த்தியாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சுருக்கமாக எழுதி அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. பிரபஞ்சத்திற்கு நம்ம எந்த நாளில் என்ன கேட்டாலும் அதை வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்குது. அதனால் பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்பதற்கு நம்ம நாள் கிழமையெல்லாம் நட்சத்திரம்லாம் பார்க்க தேவையில்லை.
எப்போ வேணாலும் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இன்னைக்கு வேணாலும் ஆரம்பிக்கலாம். இல்லை இந்த பதிவை வந்து நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னைக்கு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒரு இக்கட்டான பிரச்சனையில் நீங்கள் மாட்டிட்டு இருக்கிறீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும், அதற்கு முடிவு எனக்கு தெரியல, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா நேரடியாக உங்களுடைய பிரச்சனையை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. இதை மாதிரி நீங்கள் எழுதுங்க. இதை வந்து ட்ரிபிள் நைன் manifestation technique அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ரிப்பிட்டேட்டிவ் நம்பர்ஸாக இருக்கிறதுனால இதை ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற எண்கள் எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முழுமைத்தன்மையை இது வந்து குறிக்குதுங்க. உங்களுக்காக இன்னொரு நல்ல வாய்ப்பு காத்துட்டு இருக்குது. அதனால உங்க வாழ்க்கையில போனவை போனவையாக இருக்கட்டும், நீங்க உங்க முயற்சியை போடுங்க. இன்னும் ஒரு புது வாய்ப்பு, அதுல நீங்க வெற்றி பெறுவதற்கான அனுகூலங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துவது தான் இந்த ட்ரிபிள் நைன் நம்பரோட அர்த்தம். அதனால சில பேர் ட்ரிபிள் நைனை அடிக்கடி பார்ப்பாங்க. அது உணர்த்தக்கூடிய மீனிங் அப்படின்னு சொன்னா அது இதுதான், உங்களுக்கான இன்னொரு வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு, அதனால உங்க முயற்சியை போடுங்க அப்படின்னு தான் அது சொல்லுது. சரி, இப்ப எங்களுக்கு தெரியல, அதை மாதிரி நம்பர் தெரியல அப்படின்னா நம்மளே வந்து ஒரு நாள்ல ஆரம்பிக்கலாம். கரெக்டா எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு காலையில ஆனாலும் சரி இரவானாலும் சரி அந்த நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நிற பேனா, ஏதாவது ஒரு பேனா எடுத்துக்கோங்க. கோடு போட்ட நோட்டோ கோடு போடாத நோட்டோ கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்துக்கிட்டு அந்த கோரிக்கையை ஒன்பது முறை நீங்க ஆஸ்வாசமா நேர்மறை எண்ணத்தோட அமைதியான முறையில எழுதுங்க. அதை நீங்க எழுதும்போது அது உங்களுக்கு நடந்து விட்டதை போல காட்சிப்படுத்துங்க. இதுல பல பேர் கேட்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம எழுதணுமா ஒன்பது நாளும்? நிச்சயமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தாங்க எழுதணும். ஒவ்வொரு நாளும் நீங்க மாத்தி மாத்தி எழுதுனீங்கன்னா பிரபஞ்சமே வந்து குழம்பிடும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்க அதற்கு தெளிவாக சொல்லாம விடுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அத மாதிரி சில பேர் வந்து three six nine Tesla manifestation பண்ணுவாங்க. அந்த நேரத்துல நாங்கள் ட்ரிபிள் நைனும் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு மேனிஃபெஸ்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்றொரு மேனிஃபெஸ்டேஷன், அதாவது உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். ஒரே நாளில் காலையில் ஒரு மேனிஃபெஸ்டேஷன், மதியம் ஒன்று, இரவு ஒன்றுலாம் நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு நேரத்தில் ஒன்றுத்தை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் நேற்று சந்தேகம் கேட்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதற்கான முழு பலனும் ஒன்பது நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி எழுதின நோட்டை நாங்கள் என்ன பண்ணணும்னு சில பேர் கேட்குறீங்க. அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டாலே போதுங்க. அதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடாதீங்க, உங்கள் பீரோலே வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் டவுன் ஆகிற நேரத்தில் அந்த நோட்டை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் ஒரு தன்னம்பிக்கை வருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.